எப்போதும் ஆண்களை சந்தேகத்துடன் பார்க்கிறான். Ladies college compound watchman. எப்போதும் ஆண்களை சந்தேகத்துடன் பார்க்கிறான். Ladies college compound watchman. காதல் போதை எந்நாளும் தேவை. உன்னோடு வாழ்ந்தால் பூ பூக்கும் சோலை. காதல் போதை எந்நாளும் தேவை. உன்னோடு வாழ்ந்தால் பூ பூக்கும் சோலை.
ஒரு காதல் நண்பனாக, வழிகாட்டியாக, விட்டுக் கொடுப்பதாக, விட்டு விலகினாலும் வாழ்த்தி வாழ்வதே காதல். ஒரு காதல் நண்பனாக, வழிகாட்டியாக, விட்டுக் கொடுப்பதாக, விட்டு விலகினாலும் வாழ்த்தி வாழ்வதே காதல்.
சீதை தீக்குளிக்கச் செல்கிறாள். அயோத்தியில் அயோக்கியனுக்கு அர்ச்சனை. சீதை தீக்குளிக்கச் செல்கிறாள். அயோத்தியில் அயோக்கியனுக்கு அர்ச்சனை. நாய் கூட வசதியாகத்தான் வாழ்கிறது வசதி படைத்தவன் வீட்டில். இனி யாரும் நாய்ப்பாடு என்று சொல்லாதீர்கள். நாய் கூட வசதியாகத்தான் வாழ்கிறது வசதி படைத்தவன் வீட்டில். இனி யாரும் நாய்ப்பாடு என்று சொல்லாதீர்கள்.
உண்மை என்கிற சொல்லில் அயோக்கியத்தனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தவறு என்கிற சொல்லில் உண்மை ஒளிந்து கொண்டிருக்கிறது. உண்மை என்கிற சொல்லில் அயோக்கியத்தனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தவறு என்கிற சொல்லில் உண்மை ஒளிந்து கொண்டிருக்கிறது.
இப்போதெல்லாம் கன்னங்கள் காய்ந்தே கிடக்கிறது. அப்பாவின் முத்தங்கள் இல்லை. இப்போதெல்லாம் கன்னங்கள் காய்ந்தே கிடக்கிறது. அப்பாவின் முத்தங்கள் இல்லை.